ஹாய் வீவர்ஸ், வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கறி தோசை. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் இன்றைக்கி இரநூத்தம்பது கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். கூடவே மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், சிவப்பு மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், தனியாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், தயிர் ஒரு டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு முப்பது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போது ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகா, இரநூத்தம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே நம்ம வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வெங்காயத்தை வந்து இப்போ நல்லா வதக்கணும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ரெண்டு சிவப்பு மிளகாய் எடுத்து வச்சுக்கோம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இன்றைக்கி நான் எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம முப்பது நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே வந்து கொத்தமல்லி இலை இல்லையா, அதை வந்து மேலே வந்து லைட்டாக தூவி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து நல்லா வேகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகணும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா எடுத்துகிட்டு நம்ம கிளறி விடணும். வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடிடணும். மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லி இலையை தூவிட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நமக்கு சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு தோசைக்கல்லில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க தோசை மாவை இதில் ஊற்றலாம். ஊற்றிட்டு கூடவே ஒரு எக்கு, ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான ஒரே ஒரு பிஞ்சளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் கறி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம அந்த தோசை மேலே நம்ம நல்லா ஊற்றணும். ஃபுல்லாக ஊற்றிட்டு நமக்கு தேவையான லைட்டாக ஒரு எண்ணெய் ஊற்றி தோசையை வந்து நம்ம வந்து திருப்பி போட்டு எடுத்தோன்னா நமக்கு சுவையான டேஸ்டியான சிக்கன் கறி தோசை ரெடி. ஓகே வியூவர்ஸ், இதுக்கான Ingredients எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.